நம்மளால என்ன செய்ய முடியும்? ஜெபிக்க முடியும். அதுக்கு நம்மள தயார்படுத்தார் சாமி. உலக சேமமா இருக்கிறதுக்காக தான் நம்ம சாமி ஜெபிக்க தயார் பண்றாரு. அப்போ நம்ம அந்த வேலையை செய்யணும் இல்லையா? அந்த வேலை இன்னைக்கு நடக்கிறதுக்கு ஒரு 4 பேர் உதவி பண்ணியிருக்காங்க. இந்த 4 பேர் என்ன உதவி பண்ணாங்க? நம்ம சாப்பிட்றதுக்கு இல்லை, நம்ம சாப்பிட்றதுக்கு மட்டும் இல்லை. இன்னைக்கு சாமியோட போதனையில இப்ப கீழே வந்து அன்னதானம் கொடுக்குற மாதிரி இப்ப போதனையை கொடுப்போம். அப்ப சாமியோட விஷயங்களை வெளியே சொல்றதுக்காக நமக்கு 4 பேர் உதவி பண்ணியிருக்காங்க. நம்ம அந்த விஷயம் நல்லபடியா நடக்கிறதுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. நம்மளால பணம் அவ்வளவு பணம் செலவு பண்ண கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரு 15,000 ரூபாய்க்கு மேல செலவாச்சு. அவ்வளோ நம்மளால பண்ண, நம்மளால என்ன பண்ண முடியுமோ அதை நம்ம செய்யறோம். உலக மக்கள் நமக்கு இதுக்கு அவங்களால யார் யாருக்கெல்லாம் செல்வம் இருக்கோ கொடுக்கறதுக்கு ஒரு மனசு வரணும்ல, அந்த மாதிரி கொடுத்து அவங்களால முடிஞ்ச உதவி பண்ணியிருக்காங்க. இப்போ நம்மளை பத்தி நம்ம பெருமையா பேசிக்கூடாது. நம்ம வெளியாள்கிட்ட அசைவம் சாப்பிட்ற இடத்துல போய் நம்ம சாப்பிடக்கூடாது. அதுல சில லாபம் நஷ்டங்கள் இருக்கு. யாருக்கு லாபம்? யார் வீட்டுல போய் சாப்பிட்றோமோ அவங்களுக்கு லாபம். யாருக்கு நஷ்டம்? யார் வீட்டுல போய் சாப்பிட்டோமோ சாப்பிட்டவங்களுக்கு நஷ்டம். அந்த நஷ்டத்தால என்ன பலனாக போகுது? சுயநலம் பொது நலம் இல்லாம நம்ம எங்க பண்றோம். ஆனா இங்க ஜெபிக்கும் போது நிறைய பேர் உலகத்துல வந்து ஐயோ அதை சாப்பிடக்கூடாதுலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அது தப்பு. 4 பேர் நல்லா இருக்கணும், 4 பேருக்கு போதனை செய்யணும். என்னால அதை செய்ய முடியாது, நீங்க செய்றீங்க, உங்களுக்கு நான் என்ன பண்ணணும்? நாங்க இந்த மாதிரி உட்காரும் போது ஜெபிக்கும் போது ஜனங்க வந்து சும்மா வந்து சாமியை பத்தி, இப்போ இன்னைக்கு 2 பேர் 3 பேர் முட்டை வாங்குனீங்கன்னா உங்களுக்கு சாமியை பத்தி தெரிஞ்சது, நீங்க வந்தீங்க, உங்களுக்கு அந்த தேடல் இருந்தது. அப்போ இந்த உலக மக்களுக்கு அந்த தேடல் இல்லை. இப்போ தேடல்னா கூட அடுத்த பிறவிலையாவது அந்த ஆத்மா இப்போ உணர்ந்ததை நீங்க உணர்ந்தீங்கல்ல, நம்ம இவங்களோட ஆத்மா வந்து அந்த கதியோட உணர்ந்தது, அவர் நீங்க இல்லை கேட்டீங்கல்ல. அப்போ இதே மாதிரிதான் உத்தமன் சத்தியத்தை பேசும்போது உத்தமன் அங்க கேட்டுட்டு இருப்பான். சொல்ல புரியுதுங்களா? அப்போ சத்தியம் போதிக்கிற இடத்துல எல்லாம் மகான்கள் இருப்பாங்க. சத்திய வாசகம் எங்கெல்லாம் பேசப்படுதோ, சத்தியம் எங்கெல்லாம் நிரூபிக்கப்படுதோ அங்கு நான் இருப்பேன்னு சாமி சொல்றார். சாமினா சிவானந்த பரமஹம்சர் மட்டும் இல்லை, எந்தெந்த மகான்கள்லாம் உலக மக்கள் நன்மை அடையணும்னு சொல்லி அவதாரம் பண்ணாங்களோ அவங்க எல்லாரோட ஜீவாத்மாவும் ஃபுல்லா வாயு சுரூபம் தானே, எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்கிறவங்க தானே. அப்போ உலக நன்மைக்காக நம்ம என்ன செய்ய வந்தோமோ இங்க நம்ம ஜெபிச்சிட்டோம். அதை வந்து நம்மளதான் சமைக்கணும், நம்ம தான் பரிமாறணும். இதனால பல நன்மைகள் உண்டாகும். நமக்கு வர இழப்ப இறையருள் நமக்கு சரி கட்டும். நான் சொல்றது புரியுதா? ஏன்னா இது சுயநலம் இல்லாத இழப்பு, இதுல பொது நலம் இருக்கு மணி, புரியுதா? இதுல பொது நலம் இருக்கு. ஏன்னா இப்போ நம்ம இங்க இந்த ஜீவசக்தியை நம்ம விரயம் பண்ணி 4 பேர் நல்லா இருக்கணும்னு ஜெபிச்சிருக்கோம். இப்போ சாமியோட விழா நடக்குது, வெளியே போயிட்டு பண்றோம். இதனால இழப்பு வரும்போது நமக்கு அது இறையருள் புதுப்பிச்சு கொடுக்கும்.
புரியுதா? இல்லைன்னா நமக்குள்ளவே அதை வச்சு, அதுக்குதான் பொதுக்கூட்டம் பொது ஜபம் நடத்துறது. பொதுக்கூட்டம் இல்லை, பொது ஜபம் நடத்துறது. அதுக்கு தான் வாரம் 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 வந்து நீங்க ஜெபி போதும் நான் பாத்துக்கிறேன்னு சாமி சொல்றாரு. இவங்க சூட்சமா இருந்து இருக்கிறதுக்கு சில வேலைகள் செய்யறதுக்கு இப்ப ஆத்மா வந்து அது ஏன் நம்ம உருவெடுத்து வரணும், அது அது வேலையை செஞ்சுட்டு போலாம்ல. இங்க ஏன் பல பேர்களை அவதாரம் எடுத்து அதை ஆசையை செஞ்சுட்டு இருக்குல்ல, அதுலயும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நற்கதி அடையணுன்ற பாதையை தேர்ந்தெடுத்து நம்ம போயிட்டு இருக்கோம். நம்ம யாருன்னு நமக்கு பெருசா தெரிய வேண்டாம். ஆனா நம்ம யாருன்னா அன்னைக்கு சிவபக்தர்கள்னு சொல்லி போயிட்டு இருந்தாங்கல்ல, அவங்களோட இன்னும் நம்ம விசேஷமா நம்ம இருக்கிறதுனால நன்மைகள் பல பேருக்கு உண்டாகும். 4 பேர் நல்லா இருக்கணும்னு ஜெபிச்சு நம்ம அந்த உணவு பரிமாறி அந்த உணவை நம்ம சாப்பிட்டு நல்லா இருக்கணும்னு வாழ்த்தணும்ல. அதனால இந்த வாழ்த்து போயிட்டு இந்த யாரெல்லாம் காது கொடுத்து கேட்டாங்களோ அவங்களோட ஆத்மா நம்மளுக்கு வாழ்த்தும். ஆத்மா பரிசுத்தமானது, புத்தி தான் கெட்டு போயிருக்கு இல்லையா? புத்தி தான் கெட்டு போயிருக்கு, மனம்தான் சலனப்பட்டதே தவிர ஆத்மா பரிசுத்தமானது. அது தன்னை மறந்து தன்னையோட ஆத்மாவோட தொடர்பு இல்லாம நம்ம இருக்கிறதுனால அந்த வாய்ப்பு ஆத்மா கிடைக்காம போயிடுச்சு. எப்போ நம்ம உத்தமனை சுட்டி காட்டி உத்தமனை உணர்ந்துட்டு நம்ம பண்றோமோ அப்போ நம்ம மட்டுமா தான் ஈஸ்வரனா? சித்த வித்தையும் உணர பண்ணாலும் அவங்க ஈஸ்வரன் தான். என்ன உணராத ஈஸ்வரன், அவங்களுக்கு இந்த போதனை போய் சேரணும். அதனால வாய்ப்பு இருக்கும் போதெல்லாம் பௌர்ணமி பௌர்ணமிக்கு எனக்கு அப்பாவோட வேலையை நான் எடுத்து செய்கிறேன். என் கூட இருந்து எனக்கு 10 பேர் வேணும். அதுல யார் யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ வர பௌர்ணமியில கலந்துட்டு இந்த பணியை சிறப்பாக செய்ய உதவி பண்ணுங்க. புரியுங்களா? ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு எப்படி பண்ண போறோம்னு பயந்துட்டு இருந்தேன். பெரிய வேலை, பெரிய வேலை. அதுக்கு பொருளாதாரம் வேணும். வெளியிலேருந்து சமைக்கிறதுக்கு தம்பி மட்டும் ஓரளவுக்கு அவர் வந்து வேலையெல்லாம் விட்டு பண்ணித்தராரு. மற்ற ஆளுங்கெல்லாம் போட்டால் சம்பளம் கேட்குறாங்க. சம்பளம் கேட்டால் ரொம்ப தேவைப்படுது. நம்ம இன்னும் அவ்வளோ பிரபலமும் இல்லை. சாமி நம்மளுக்கு கொடுக்குறதையும் செஞ்சு பண்ணுறேன், மற்றவங்க கொடுக்குறதையும் போடுறேன். தம்பிங்கெல்லாம் அவங்க போட்டுறாங்க. இன்னைக்கு சில சகோதரர்கள் அவங்க வேலையெல்லாம் விட்டு வந்திருக்காங்க. வருங்காலத்துல நம்ம இப்படி ஜெபிக்கும் போது எல்லாரோட தேவைகளும் பூர்த்தி ஆகும். அப்போ எதுக்கு இந்த ஜபம் பண்றோம், எதுக்கு இந்த அன்னதானம் பண்றோம்? அன்னத்தை செவிக்கும் உணவளித்து வயிற்றுக்கும் உணவு கொடுக்கும்போது இது கண்டிப்பா நல்லதே ரீச் ஆகும். உங்களோட உதவி எல்லா ஆத்மாக்கும் கிடைக்கணும். அதனால இப்போ நான் ஆத்ம நமஸ்காரம் பண்ணி இன்னைக்கு இந்த விழா நடக்கிறதுக்கு காரணமா இருக்கிறவங்களுக்கும், இந்த அன்னதானத்தோட காரணமா இருக்கிறதுக்கும், இந்த இறை செய்தி எல்லா மக்களுக்கும் போகிறதுக்கு எங்களையும் ஒரு கருவியா பயன்படுத்த எல்லாம் வல்ல இறைவா, என் ஆத்ம பிதாவே உங்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி நமஸ்காரம் பண்ணுங்க. அம்மா சொல்லுங்க.